உங்கள் வீட்டில் இருக்கும் இந்த இடத்தை மட்டும் எப்பொழுதும் யாருக்கும் காட்டிவிடாதீர்கள். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நமது வீட்டில் இருக்கக்கூடிய இந்த இடத்தை மட்டும் யாருக்கும் எப்பொழுதும் காட்டிவிடாதீர்கள். இன்றைய பதிவு ஒரு சுவாரஸ்யமான பதிவாகும். ஆகவே இன்றைக்கான இந்த பதிவினை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேட்டு பயனடைய தவறாதீர்கள். நமது வீட்டிற்கு பொதுவாகவே உறவினர்களோடு நண்பர்கள், அதே சமயம் நமக்கு முன்பின் தெரியாதவர்களும் கூட அவ்வப்பொழுது வந்து செல்வர். இப்படி நம் வீட்டிற்கு வருபவர்களின் எண்ணங்கள் எப்படி இருக்கும் என்று சமயங்களில் நம்மால் யூகிக்க கூட முடியாமல் போவதுண்டு. காரணம், நமது வீட்டிற்கு வருபவர்களின் எண்ணங்கள் பலதரப்பட்டதாக இருப்பதாலேயே. சிலர் நமது வீட்டில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்களை நோட்டமிடுவர். வேறு சிலர் பூஜை அறை மற்றும் சமையல் அறையை நம்மிடம் பேசிக்கொண்டே அவற்றை நோட்டமிடுவர். சமயங்களில் நமது வீட்டிற்கு வரக்கூடிய பெண்கள் நம்மிடம் இருக்கக்கூடிய புடவை மற்றும் நகைகளை பார்க்க முடியுமா என்று நாசுக்காக வாய்விட்டு கேட்டு விடுபவர்களும் இருக்கவே செய்கிறார்கள். இப்படி நம் வீட்டிற்கு வரக்கூடிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வித எண்ணங்களுடன் இருப்பதால் யார் நம் வீட்டிற்கு வந்தாலும் சரி, நாம் எப்பொழுதுமே சற்று கவனத்துடனேயே இருக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்றாகவே உள்ளது. சரி வாங்க, நம் வீட்டில் இருக்கக்கூடிய இடங்களில் எந்த இடங்களை நாம் யாருக்குமே அறவே காட்டக்கூடாது என்று தெரிந்து கொள்வோம். நாம் எப்பொழுதுமே ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். நல்லதை நினைத்தால் நமக்கு நல்லது நடக்கும். அதே சமயம் கெட்டதை நினைத்தால் கெட்டது மட்டுமே நமக்கு நடக்கும். இதற்கு முக்கிய காரணமே நமது எண்ணங்களுக்கு அப்படி ஒரு பவர்ஃபுல் உள்ளது. ஆகவே வீட்டிற்கு யார் வந்தாலும் சரி, அவசியம் இல்லை என்றால் பூஜை அறையினுள் யாரையும் அனுமதிக்காதீர்கள். அதே போல்தான் உங்கள் படுக்கை அறையினுள்ளும் கூட யாரையும் அனுமதிக்காதீர்கள். அடுத்ததாக விலை உயர்ந்த பொருட்களாகட்டும், துணிமணிகளாகட்டும், அல்லது உங்களிடத்தில் இருக்கும் பணம் நகையும் கூட முடிந்தவரை யாரிடத்திலும் காட்டவே காட்டாதீர்கள். கூடுமானவரை வீட்டிற்கு வருபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை வரவேற்பு அறையிலேயே அமரச் செய்வது நமக்கு பாதுகாப்பானதாக இருக்கும். அதிலும் இப்படி வீட்டிற்கு வருபவர்கள் நம் வீட்டில் தங்காமல் இருந்தார்களேயானால் அது இன்னும் சிறப்பு.
நம் உறவினர்களாகட்டும், அக்கம் பக்கம் இருப்பவர்களாகட்டும் அல்லது நண்பர்களாகட்டும், இவர்களிடத்தில் எப்பொழுதுமே ஒரு லிமிட்டோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் தேவையில்லாத கண்திஷ்டி பிரச்சனையில் நாம் சிக்கிக்கொள்ளாமல் நிம்மதி மற்றும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை மன நிறைவோடு வாழ முடியும். ஆயினும் சமயங்களில் நாம் வீடுகளில் வழிபாடுகள் அல்லது சுபகாரியங்கள் செய்யும் பொழுது நாம் பலரையும் நம் வீட்டிற்கு அழைப்பது வழக்கம். இப்படி வருபவர்களை நாம் கட்டுப்படுத்த முடியாது. ஆக இவர்கள் அனைவரும் நம் வீட்டிற்கு வந்து சென்ற பிறகு நம் குடும்ப உறுப்பினர்களை அமரச் செய்து திருஷ்டி சுற்றி போடுவது மிகவும் நல்லது. அதே சமயம் வாரம் ஒரு முறை, அதிலும் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்று வீட்டில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் அமரச் செய்து அவர்களுக்கு திருஷ்டி சுற்றி போடுவதை வழக்கமாக வைத்து கொள்வது இன்னும் நல்லது. நமது வீட்டிற்கு வருபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மனம் கோணாமல் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் நாமும் எப்பொழுதுமே மிகுந்த பாதுகாப்புடனும் இருக்க வேண்டும். இவற்றை நாம் சரியான முறையில் செயல்படுத்த இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கு பெரும் துணையாக இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.